Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யறதை பார்க்கலாங்க. இது நம்ம கல்யாண வீட்டு சட்னிங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சுட சுட இட்லியோட வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, தோசை இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க நாம் இன்றைக்கி இந்த சட்னியை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு மூணு பூண்டு நல்லா முழு பூண்டு உரிச்சி நல்லா நறுக்கி எடுத்துருக்கேங்க. அதை வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பூண்டோட தன்மை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவு கலர் மாறி இருக்கணுங்க. அப்போ தான் சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூண்டோட நிறம் வந்து நல்லா மாறி இருக்குது. இந்த ஸ்டேஜில் பாருங்கள், ரெண்டு பச்சை மிளகா ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன் காரத்துக்காக. உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா இன்னொரு பச்சை மிளகாய் இன்னொரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே பெரிய சைஸ் வெங்காயம் மூணு எடுத்திருக்கேன். நல்லா சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூட சேர்த்துருக்கேங்க. சேர்த்து இந்த பூண்டோடு நல்லா வதக்கி எடுங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. லைட்டாக ஒரு கண்ணாடி பதத்துக்கு மட்டும் வதங்கி இருந்தால் போதும். ஸ்டவ்வை வந்து ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கி வராது. நான் உங்களுக்கு எடுத்து காட்டுற மாதிரி வெங்காயம் எந்த அளவுக்கு வரணும், இந்த அளவுக்கு மட்டும் வெங்காயம் வதங்கி வந்தால் போதுங்க. கால் கிலோ ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய் எடுத்துக்கோங்க. நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு பவுலில் தண்ணி சேர்த்து அது கூட கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் கத்திரிக்காய் கலர் மாறாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ தண்ணி இருத்துட்டு நம்ம இந்த வெங்காயத்தை கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் பார்க்க எவ்வளோ வெள்ளையாக இருக்குது. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போது இந்த பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, காஞ்ச மிளகாவோடு சேர்த்து இந்த கத்திரிக்காயும் நல்லா வதங்கி வரணுங்க. இதுக்கப்புறம் நாம் தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது இது கூட நமக்கு தேவைக்கேற்ப உப்பு அதையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ மறுபடியும் சொல்கிறாங்க, ஸ்டவ் வந்து ஸ்லோலியே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் நல்லா கரண்டி விட்டு கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த பதம் வந்து இவ்வளோதாங்க. எதுவுமே கத்திரிக்காவும் சரி வெங்காயம் சரி நல்லா கலர் மாறாமல் இருக்க பாருங்க. ஆனால் நல்லா வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜில் பழுத்த நாட்டு தக்காளி மூணு எடுத்துக்கோங்க. அது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை அது கொஞ்சம் சேர்த்து நல்லா மறுபடியும் ஒரு தடவை கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டுருங்க. நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா வதங்கி வந்திருக்கு. கலரும் மாறாமல் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஸ்லோலியே இருக்கட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் நமக்கு சுவைக்காக வந்து புளி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு கோலி குண்டு சைஸில் எடுத்திருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நாம் இப்போ பாருங்கள், பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, மிளகாத்தூள் மூணுமே சேர்த்துருக்கோம். மூணும் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து மஞ்சள் பொடியும் மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லா கலந்து கலந்ததுக்கப்புறமா இது கூட நாம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. நல்லா கை நிறைய கொத்தமல்லியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இது கூட தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க.
கொத்தமல்லி வந்து பாருங்கள், ரொம்ப வந்து வதங்கி வரணும்னு கிடையாது. ஓரளவுக்கு லைட்டாக மட்டும் வதங்கினா போதும். நம்ம இந்த வெங்காயம் தக்காளி மசாலாவோடு சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொத்தமல்லி நல்லா வதங்கி வந்தாச்சு. நான் எடுத்து காட்டுற பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நாம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு இந்த சட்னி வந்து நல்லா ஆறி வரணுங்க. ஆறி வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு எண்பது சதவீதம் மட்டும் அரைச்சா போதுங்க. அப்போ தான் சட்னி வந்து சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தண்ணி வந்து எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம கெட்டி சட்னி தான் அரைக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கல்யாண வீட்டு கத்திரிக்காய் சட்னி சாஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இட்லி தாங்க சுட சுட சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம தோசை, சப்பாத்தி, வெரைட்டி ரைஸுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுற மாதிரி எந்த அளவுக்கு சட்னி சூப்பராக இருக்குன்றது. இதை எடுத்து இப்போ மிக்சர் ஜார்லேருந்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நாம் இப்போ தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சட்னி வந்து தண்ணி சேர்க்காம தாங்க அரைக்கணும். அப்போ தான் சட்னி சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு கடாயில் வந்து நம்ம ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, நல்லா ஒரு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும் சட்னிக்கு. அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கூட ரெண்டு வரமிளகாய் கட் பண்ணி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சட்னி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு சூப்பரான ஒரு கல்யாண வீட்டு கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னது போல் இதுக்கு இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, வெரைட்டி ரைஸுக்கு, தயிர் சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து பாருங்கள், நல்லா சுட சுட இட்லி தான் எடுத்திருக்கேன். ஒரு நாலு இட்லி எடுத்து வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு அது கூட நம்ம இப்போது கத்திரிக்காய் சட்னியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக இப்போ ஒரு இட்லியை புட்டு நான் எடுத்து காட்டுற பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம ATN Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.